ஜெய் குருதேவ். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருதேவர்களுடைய Ashtavakra Gita யினுடைய விளக்கவுரை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இதில் நீங்கள் உணர்வு ஒளி அடையிறதுக்கு, மேன்மை நிலையை அடையிறதுக்கு ஒரு ஜுர வேகம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். ஜுர வேகம்னா அதீதமான ஆசை இருக்கக்கூடாது. அந்த ஆசையே என்னென்னா உங்களுடைய ஞானத்தினுடைய அழிவு பாதைக்கு கிட்டு செல்லும். இது வேணும் அது வேணும் அப்படிங்கிற ஒரு பரபரப்பு இல்லாமல் இருக்கிறது தான் உண்மையான முன்னேற்றத்துக்கான வழி அப்படின்னு சொல்கிறார். எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஒரு திருப்தியோட, மன நிறைவோடும் திருப்தியோடு இருக்கும்போது எல்லாமே உங்களை தானாக வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு என்ன ஒரு கதை இருக்குன்னா, நாரதர் வந்து ஒரு பக்கமாக போயிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் ஒரு முதியவர் வந்து ஒரு நல்ல ஒரு தியானம் பண்ணிட்டு இருந்தார். மோட்சத்துக்காக வேண்டி தியானம் பண்ணிட்டு இருந்தார். பக்கத்தில் இன்னொரு சிறுவனும் அவனும் அவனோட யோக பயிற்சிகள் தியானமெல்லாம் செஞ்சிட்டு இருந்தான். அப்போது நாரதர் போய் அந்த முனிவர்கிட்ட கேட்டார், நான் இறைவனை பார்க்க போகிறேன், உங்களுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த முதியவர், ஆமாம், எங்கள் இறைவனை நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது மோட்சம் அடையிறதுக்கு, நான் என்ன எவ்வளோ நாட்களில் நான் மோட்சத்துக்கு அடைவேன் அப்படின்னு சொல்லி கேட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறார். சரி, அப்படி ஆகட்டும். அந்த பையன்கிட்ட போய் கேட்குறாரு, தம்பி, நான் இறைவனை காண செல்ல போகிறேன். ஸோ அந்த நேரத்தில் அந்த முதியவர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு, எப்போ நான் வந்து மோட்சத்தை அடைவேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரியான கேள்வி உனக்கும் கேட்டுட்டு வருவா அப்படின்னு கேட்டார். ஸோ அவனும் என்ன பண்ணியிருக்கான், உங்களுடைய விருப்பம் அதுவானா நீங்கள் கேட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்புறம் ஒரு வாரம் 2-3 நாள் கழித்து மறுபடியும் அந்த நாரதர் திரும்பி வந்திருக்கார். அந்த முதியவரை பார்த்துருக்கார். ஸோ அவர் வந்து என்ன சொன்னார், ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருந்தார், எங்கே இறைவன்கிட்ட போய் கேட்டு வந்து நமக்கு என்ன பதில் சொல்ல போகிறாரோ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார், பார்த்துட்டு இருந்தார். அப்போ வந்து அவர் சொன்னார், என்ன சாமி நான் சொல்கிறத கேட்டிங்களா அப்படின்னு கேட்டேன். நீ வந்து இன்னும் 3 ஜென்மம் எடுக்கணும் மோட்சம் அடையிறதுக்கு, இறைவனுடைய அடையிறதுக்கு இன்னும் 3 ஜென்மம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ அப்படியா அப்படின்னு சொல்லி அவர் கோவம் மட்டும், இவ்வளோ நாள் நான் யோகா தியானமெல்லாம் பண்ணி ரொம்ப தபம் இருந்திருக்கேன், இன்னும் எவ்வளோ நாள் இதுக்காக நான் காத்து கொண்டிருக்க வேண்டும், எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு, நான் இன்னும் 3 ஜென்மம் தானே இருக்கணும், அதை நல்லா சந்தோஷமாக வாழ்க்கையை கழிச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஓடி போயிட்டார். ஸோ அதில் பயந்த அவர் நாரதர் அடுத்து அந்த பையன்கிட்ட போய் கேட்டிருக்கார், சொல்லியிருக்கார், நானும் உனக்காக ஒரு இறைவன்ட்டேருந்து ஒரு நீ கேட்டதுக்கான விடையை கேட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரி சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னாரா, நீ இன்னும் எத்தனை ஜென்மம் எடுக்கணும் மோட்சம் அடையிறதுக்கு அப்படின்னு கேட்குறது தான் சொல்கிறாரு. இந்த மரத்தை பாரு, இந்த மரத்தில் எவ்வளோ இலைகள் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஜென்மம் எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் உனக்கு மோட்சம் கிட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த பையன் வந்து என்ன பண்ணான், ரொம்ப துள்ளி குதித்து ஆட்டம் போட்டுட்டு இருந்தான். என்னடா தெய்வன், இவ்வளோ இலைகளுக்கு இவ்வளோ நாள் ஆகும், இவ்வளோ ஜென்மம் எடுக்கணும்னு சொல்கிறோம், ஆனால் இவன் சந்தோஷத்தில் இருக்கிறானே அப்படின்னு சொல்லி அவரை கேட்கும்போது என்ன சொல்கிறாரு, இந்த பையன் என்ன சொல்கிறான், பரவாயில்ல, இறைவனுக்கு எவ்வளோ இரக்க குணம் எனக்கு, இந்த உலகத்தில் எவ்வளோ மரங்கள் இருக்குது, அவ்வளோ மரங்களையும் அவ்வளோ இலைகள் இருக்குது, அந்த மரங்களுடைய இலைகள் எல்லாம் மொத்தமாக சேர்த்தா எவ்வளோ ஜென்மம் இருக்கும், அதெல்லாம் விடுத்துட்டு இந்த ஒரே ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய இலைகளை மட்டுமே உள்ள இலைகளுடைய எண்ணிக்கை மட்டுமே என்னுடைய ஜென்மம் எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ கருணை உள்ளம் அப்படின்னு சொல்கிற அந்த க்ஷணமே அவன் மோட்சம் அடைந்து விட்டான் அப்படிங்கிறது தான் கதை. அதுபோல் ஜுர வேகம் என்பது என்ன, பொறுமையின்மையை குறிக்கிறது. பொறுமையோடு இருக்கும்போது நீங்கள் மனம் ஆத்மாத்மாவோட சாந்தியோடு இருக்கும்போது நீங்கள் வேண்டினது வேண்டாது அனைத்தும் உங்களை வந்து சேரும். இறைவனை அடையணும் அப்படிங்கிற ஏக்கம் கூட உங்களுக்கு ஜுரவேகம் இல்லாமல் எப்பொழுது வேணாலும் எனக்கு கிடைக்கட்டும், நான் எப்பவும் ரெடியாக இருக்கேன், அவர் எப்போ வேணாலும் என்னை வந்து பார்க்கட்டும் அப்படிங்கிற மாதிரியான பொறுமையுடனும் ஜுரவேக்கம் இல்லாமலும் இருக்கும் பொழுது உங்களுக்கு வேண்டிய அனைத்தும் கிட்டும் அப்படிங்கிறது தான் குருஜி சொல்லக்கூடிய விளக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.